அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். நாம் அனைவரும் எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கக்கூடிய வாராகி குப்த நவராத்திரி நமக்கு ஜூலை மாதம் 6ஆம் தேதி துவங்கி 6/7/2024 அன்று துவங்கி 15/7/2024 அன்று பூரணம் அடைகின்றது. இந்த நவராத்திரியின் போது ஒவ்வொரு நாளும் எந்த மலர்களால், எந்த நைவேத்தியத்தினால், எந்த மந்திரத்தினால் அம்பாளை உபாசனை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நவராத்திரி வரும்போது உங்களுக்கு கொடுக்குறேன். நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் வாராகி நவராத்திரி, ஆஷாட நவராத்திரி எப்போ வருது சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தாங்க. அவர்களுக்கான ஒரு முன்பதிவாக இது இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவை உங்களுக்காக ஸ்ரீ வாராகியினுடைய பரிபூர்ண அனுகிரகத்தினால கொடுக்குறேன். வாராகி நவராத்திரி 9 நாட்கள் கொண்டாட வேண்டிய குப்த நவராத்திரி. நவராத்திரி அப்படின்னாலே மாலை நேரத்தில் செய்கின்ற பூஜை. இந்த வாராகி நவராத்திரிக்கு நாம் என்னெல்லாம் தயார்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்றதுக்காக பதிவு தான் இது. நிறைய பேர் நாங்கள் வாராகி நவராத்திரிக்கு எதெல்லாம் வாங்கணும் அப்படிலாம் கேட்டிருந்தாங்க. ரொம்ப பெருசாக ஆடம்பரமாக இதெல்லாம் வாங்கி தான் செய்யணும்னு கிடையாது. எல்லார் வீட்டிலேயும் வாராகி அன்னையினுடைய படம் இருக்கும். இல்லை அப்படின்னாலும் புதுசாக வாங்குங்க அப்படின்னும் நான் சொல்ல மாட்டேன். அடுத்து விக்கிரகமும் இருக்கும். இல்லை அப்படின்னாலும் புதுசாக வாங்குங்க அப்படின்னும் சொல்ல மாட்டேன். மஞ்சள் உருண்டை இருந்தாலே போதும். விளக்கு ஏற்றி வச்சு நாம் அம்பாளுக்கு பூஜை பண்ணலாம். அல்லது உங்கள் வீட்டில் பரம்பரை பரம்பரையாக ஸ்ரீசக்கரம் இருந்தாலும் அந்த ஸ்ரீசக்கரத்தில் அத்தனை தேவதைகளும் குடியிருப்பார்கள். அந்த ஸ்ரீசக்கரத்திற்கே நீங்கள் பூஜை செய்யலாம். புதுசாக நாங்கள் ஒரு ஸ்ரீசக்கரம் வாங்கி வச்சுக்கிறோமா அப்படின்னா அந்த ஸ்ரீசக்கரம் வாங்கும்போது வீட்டில் வைத்து அதை ஆராதனை செய்யும்போது பல முன் எச்சரிக்கை நடவடிக்கைகளை நாம் எடுத்துக்கொள்ளணும். அதெல்லாம் நம்மால் முடியும் அப்படின்னா வாங்கலாம், அப்படி இல்லைன்னா வாங்காமல் இருப்பது தான் சிறந்தது. இப்போ மஞ்சள் உருண்டையை வச்சு அம்பாளை நாம் வழிபாடு செய்யலாம். வாராகி அன்னையை வழிபாடு செய்யும்போது 5 விதமான பலன்கள் நமக்கு உண்டு. எண்ணிலடங்கா பலன்களும் உண்டு. ஆனால் ஒரு 5 பலன்களை மட்டும் நான் இப்போ சொல்கிறேன். நவராத்திரி வரும்போது வாராகியை பற்றி நிறைய விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ளலாம்.
முதல் பலன் என்ன அப்படின்னு கேட்டால், வாராகி அன்னை வளங்களுக்கு அதிதேவதை. அதனால் பயிர் செய்பவர்கள், விவசாயம் செய்பவர்கள், இப்போ பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஆர்கானிக் பயிரெல்லாம் செய்கிறாங்க. அவர்களுக்கெல்லாம் டோட்டலாக பார்த்திங்கன்னா இந்த உயிர் உடம்பில் இருக்கணும் அப்படின்னா அதற்கு அன்னம் தேவை. அந்த அன்னத்தை உற்பத்தி செய்கின்ற அதற்கு அதிதேவதையாக விளங்குகின்றவள் தான் வாராகி. அதனால் விவசாயம் செய்பவர்களுக்கு, ரியல் எஸ்டேட் செய்பவர்களுக்கு, பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருப்பவர்களுக்கு நல்ல தீர்வை வாராகி அன்னை தருவாங்க. இது முதல் பயன் நமக்கு. அடுத்து சிலருக்கு பார்த்திங்கன்னா டிப்ரெஷன் இருக்கும். எனக்கு பில்லி சூன்யம் இதெல்லாம் வச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம் இருக்கும். அப்பேற்பட்டவர்கள் வாராகி அன்னையை வழிபாடு செய்யும்போது அவர்களுக்கு நல்ல தீர்வு அப்படின்றது கிடைக்கும். இது இரண்டாவது பயன். மூன்றாவது பயன் என்ன அப்படின்னா, வாராகி அன்னையினுடைய ரதத்தில் தன்வந்தரி பகவானும் அஸ்வினி தேவதைகளும் இருப்பாங்க. இவர்கள் ஆரோக்கியத்தை சரி செய்பவர்கள். அதனால் இந்த அம்பாளை நாம் வணங்கும் போது தீவிரமான உடல் பிரச்சனை இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த தேவதை அருள் பாலித்து உடல்நிலையை சரி செய்வாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா வாராகி அம்பாளை நாம் வணங்கும் போது நமக்கு பார்த்திங்கன்னா எப்பொழுது பார்த்தாலும் எதிரிகள் தொல்லை சிலருக்கு இருந்து கொண்டே இருக்கும். அந்த எதிரிகள் வெளி எதிரிகள் மற்றும் நமக்குள்ளேயே இருக்கின்ற காம குரோத குலோப மோக மத மாச்சரியம் என்று சொல்லப்படுகின்ற எதிரிகள். இந்த இரண்டு எதிரிகளையும் அம்பாள் சரி செய்து நம்மை பூரணமாக ஆக்கி தருவாள். அடுத்து ஐந்தாவது, இந்த அம்பாளை நாம் வணங்கும் போது வீட்டில் அன்னத்திற்கு எந்த குறைவும் இருக்காது. இந்த அம்பாளை வணங்கும் போது மகாலட்சுமி தாயாரினுடைய பரிபூர்ண அனுக்கிரகமும் நமக்கு கிடைக்கும். ஒரு ஸ்லோகத்தினாலேயே இதை சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் நாம் வாராகி நவராத்திரியின் போது பார்க்கலாம். இப்படியாக இந்த அம்பாளை வணங்கும் போது பிரதானமாக இந்த 5 பலன்கள் என்பது நமக்கு உண்டு. கலசம் வச்சு வழிபாடு செய்யலாமா அப்படின்னு கேட்டால், ஒவ்வொரு முறையும் கலசம் வைக்கின்ற பழக்கம் உங்களுக்கு உண்டா அப்படின்னு உங்களுடைய கணவர், உங்களுடைய மாமியார், மாமனார் இவர்களை கேட்டு முடிவு செய்யுங்கள். புதுசாக நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு முறை வச்சுட்டு நாம் விடக்கூடாது, தொடர்ந்து நாமளும் வைக்கணும். நமக்கு அடுத்த தலைமுறையினரும் அதே மாதிரி வச்சு ஆராதனை செய்யணும். அதனால் உங்களுடைய விருப்பம் என்ன கேட்டால், கலசம் வைக்காமல் படத்தை வச்சியே நாம் பூஜை செய்வதோ அல்லது மஞ்சள் உருண்டையை வச்சு பூஜை செய்வதோ ரொம்பவே சிறந்தது. உபவாசம் இருப்பது சிறந்ததா, உபவாசம் இருக்கணுமா அப்படின்னு கேட்டால், சாத்வீகமான ஆகாரத்தை உட்கொண்டு மாலை நேரத்தில் அம்பாளுக்கு நாம் பூஜை செய்யலாம். தினம்தோறும் தலைக்கு குளிக்கணுமா? தலைக்கு குளிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. முதல் நாளும் ஒன்பதாவது நாளும் குளித்தால் மட்டுமே போதும். எங்கள் வீட்டில் இந்த மாதிரியெல்லாம் பூஜைக்கு அலோ பண்ண மாட்டாங்க அப்படின்னா, வாராகி அன்னையினுடைய கோவில் எல்லா இடங்களிலேயும் இப்பொழுது இருக்கின்றது. அந்த கோவிலுக்கு சென்று கண்டிப்பாக வாராகி நவராத்திரியில் எல்லா வாராகி ஆலயங்களிலேயும் சிறப்பான பூஜைகள் வந்து நடைபெறும். தினம்தோறும் ஒரு முழம் பூ வாங்கிட்டு போயிட்டு அம்பாளுக்கு கொடுத்து நீங்கள் வந்து மனசார கண்ணார அங்கு நடக்கின்ற பூஜைகளை கண்டுகளித்து வந்தாலே போதுமானது. நைவேத்தியமாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்று சொல்லப்பட்டிருந்தாலும் பொதுவாக வைக்க வேண்டிய நைவேத்தியம் பானகம். தூபத்தை கண்டிப்பாக 9 நாளும் போடணும், 9 நாளும் பானகம் வைக்கணும். அடுத்து பூமிக்கு அடியில் விளைந்த காய்கறிகள், கிழங்குகள், தானியங்கள் இவையெல்லாம் அம்பாளுக்கு பிடிக்கும். அதனால் கேரட், பீட்ரூட், முள்ளங்கி, வேர்க்கடலை இந்த மாதிரி உருளைக்கிழங்கு, பூமிக்கு அடியில் விளைந்த காய்கறிகள் அம்பாளுக்கு மிகவும் பிடித்தமானது. அதை வந்து நாம் அம்பாளுக்கு வச்சு பூஜை பண்ணலாம். வாராகி அன்னையினுடைய அஷ்டோத்திரம் இருக்குது, வாராகி அன்னையினுடைய சகஸ்ர நாமமும் இருக்குது. நம்முடைய சேனல்லையே சகஸ்ரநாமம் பற்றி நான் சொல்லியிருந்தேன். அதை வந்து நாம் இந்த 9 நாட்களும் பக்தி ஸ்ரத்தையோடு நாம் வந்து பாராயணம் செய்து அன்பு உள்ளத்தோடு வாராகியை வழிபாடு செய்யும்போது வீட்டில் எத்தனை பெரிய கஷ்டம் துன்பம் இருந்தாலும் அவை அனைத்தையும் வாராகி அன்னை வந்து கண்டிப்பாக நீக்கி நமக்கு கண்டிப்பாக வாராகி அன்னை வந்து அருள் புரிவாங்க. தஞ்சை பெரிய கோவிலில் வாராகி அன்னைக்கென்றே தனி சன்னிதானம் உண்டு. அங்கு இருக்கக்கூடியவர்கள் வாராகி அன்னைக்கு தினம்தோறும் ஏதாவது மலர்களை வாங்கி கொண்டு போய் கொடுத்து அந்த அன்னையை தரிசனம் செய்து வருவதின் மூலமாகவே வாழ்க்கையில் பல இன்னல்கள் வந்து சரியாகும். முடிந்தவர்கள் முடிந்த அளவு பூஜைகளை செய்து வாராகி அன்னையினுடைய பரிபூர்ண அனுகிரகத்தை இந்த ஆஷாட நவராத்திரி என்று சொல்லப்படுகின்ற குப்த நவராத்திரியில் வாராகி அன்னையினுடைய பரிபூர்ண அனுகிரகத்தை நாம் அனைவரும் பெறுவோம். வாராகி அன்னையினுடைய நவராத்திரி வந்து ஒவ்வொரு நாளைக்கும் என்னென்ன பூஜைகள் செய்யணும், எப்படி செய்யணும் அப்படின்றத நம்ம வந்து நவராத்திரி வரும்போது முன்னாள்லேருந்து நாம் பார்க்க ஆரம்பிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி அரிய பல அற்புத தகவல்களோடு மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம். வாராகி அன்னையே போற்றி போற்றி போற்றி.